ஒடிசாவில் பாஜகவின் மாநில துணைத் தலைவர் லேகாஸ்ரீ சமந்த சிங்கர் கட்சியிலிருந்து விலகி பிஜு ஜனதா தளத்தில் இணைந்திருக்கிறார். ஒடிசாவில் சட்டமன்றம் மற்றும் நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கும் நிலையில் அந்த மாநில பாஜகவின் மாநில துணைத் தலைவர் லேகாஸ்ரீ அக்கட்சியிலிருந்து விலகி பிஜு ஜனதா தளத்தில் இணைந்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மாநில பாஜக தலைவர் மன்மோகன் சமாலுக்கு லேகாஸ்ரீ அனுப்பியுள்ள ராஜினாமா கடிதத்தில் கடந்த பத்து ஆண்டுகளாக பாஜகவிற்காக கடினமாக உழைத்த போதிலும் தலைமையின் நம்பிக்கையை பெற முடியவில்லை என குறிப்பிட்டுள்ளார். பாஜகவிலிருந்து விலகிய சில மணி நேரத்தில் ஒடிசாவில் ஆளும் கட்சியான பிஜு ஜனதா தளத்தில் லேகாஸ்ரீ இணைந்துள்ளார். முன்னதாக கடந்த மூன்றாம் தேதி பாஜக துணைத் தலைவர் புருகுவிலிருந்து விலகி தலைவர் புருகு விலகி பிஜு ஜனதா தளத்தில் இணைந்தார். அடுத்தடுத்து பாஜக நிர்வாகிகள் கட்சியிலிருந்து விலகி வருவது அக்கட்சியின் தேசிய தலைவர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.